Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ், இவங்க ஒரு டயலாக் வந்து சொல்லி அசிங்கப்பட்டாங்க தெரியுமா பிக் பாஸ்க்குள்ள.
யாரு? Bigg Boss
நீ மேக்கப் போடாமே அழகா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இல்ல இல்ல ரித்விகா வந்து சொன்னாங்க, நான் ரொம்ப பேஸ் தான் போடுவேன், இல்லை நீ மேக்கப் போடாமே அழகா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரித்விகா வந்துட்டு எனக்கு நான் அழகா தான் இருக்கேன் நீங்க சொல்லாதீங்கன்னு டக்குன்னு பவு கொடுத்துட்டாங்க.
என்ன பார்த்தா? யா ஆ ஓகே. ம்
Vaishnavi அவங்களும் என்னமோ ட்ரை பண்ணாங்க, கயிறை பிடிச்சிட்டு போய் மேலே போயிடுவோம் நம்மளும் ஜூலி மாதிரி ஒரு இதாயிடுவோம்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனா முடியல பாவம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு சில காரணம் டக்குன்னு எலிமினேட் ஆகி போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயில இருக்கிற மாதிரி கொஞ்ச நாள் கூண்டுக்குள்ள வேற எழுந்தாங்க, அதுக்கப்புறம் எலிமினேட் ஆகி போயிட்டாங்க அவங்க இல்லையா.
ம் எஸ், பொதுவாகவே வந்து பிக் பாஸ் இருந்து வெளியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய படங்கள் கம்மிட் ஆவாங்க, கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொசிஷன் போயிரு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லேருந்து வெளில வந்தோடனே ஒரு பயங்கரமாக ஃபோட்டோஸாக போட்டு தந்தாங்க, with my boyfriend, my life, my life line அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோட்டோஸாக போட்டாங்க.
S,
இப்போ அந்த ஃபோட்டோஸ்க்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கல, இன்னும் கம்மா மார்க் போட்டு கல்யாணம் மட்டும் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து தொடருமா இல்லையான்றது தெரியல. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் இருக்கு இல்லை, இதுக்கப்புறம் ஆரம்பிக்கிற ஒரு ஆரம்பிக்கிற இடத்துல வந்து நீங்கள் முடிச்சிட்டாங்க.
இல்லை இது கூட என்ன படம் நடிச்சிருக்காங்க நீ பார்த்த
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, மாற வாழ்த்துக்கள் கலக்கல் டீம் சொல்லிக்கிறோம்.
சொல்லிட்டு
தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன தெரியுமா சொல்லுங்க.
என்ன அப்டேட் நான் பார்த்து தான் சொல்லுவேன். அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷம் கேப்.
பதினேழு வருஷம்.
ஆக்சுவலி வந்து என்னன்னா ஒரு சூப்பர் பேர் அந்த அந்த டைம்ல சொன்னா simran யார் கூட நடிச்சாலும் பார்க்க அழகாக இருப்பாங்க.
ஆமாம்,
அந்த வகையில தெய்வம் தந்த பூவே அப்படின்னு சொல்லி பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பாட்டு நல்லா இருக்கும், நான் தான் கேவலமா பாடுறேன்.
ஆக்சுவலி நான் நைன்டிஸ் கிட்டு. ஓகே.
அந்த பாட்டு ஆக்சுவலி நல்லா இருக்கும். என்ன பண்ணணும் தெரியுமா அந்த பாட்டு?
ம் ஆ
கன்னத்தில் முத்தமிட்டால் டூ தௌசண்ட் டூல வந்த ஒரு ஃபிலிம், madhavan உம் இவங்களும் இருப்பாங்க, நல்லா இருக்கும்.
எஸ்,
அதுல நிறைய விடை கொடைகள் நாளை பாட்டு நல்லா இருக்கும். கன்னத்தில் முத்தமிட்டால் ஆமா
அதில் பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்டோரி லைனும் ரொம்ப சூஸ் நான் செம்மையாக இருக்கும்.
செம்மையா இருக்கும், நல்லா தான் இருக்கும், அழுது இருப்பாங்க.
இந்த படம் பார்த்து கண்டிப்பாக ஒரு வாட்டி அழுதுருவோம். ஆமாம்.
அந்த டைம்ல அந்த எல்லா படமே நல்ல ஹிட் தான். அந்த வகையில பாத்தீங்கன்னா madhavan அண்ட் simran பேர் வந்து ரொம்ப அழகா இருந்தது பார்க்க.
ம் ம்
பதினேழு வருஷம் கழிச்சு இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துல வந்து ஜோடி சேர போறாங்க. அதோட போட்டோ நேற்று இருந்தது பாத்தீங்களா, அவ்வளோ கியூட்டா இருந்தாங்க, ரியல் கப்புள் மாதிரி இருந்தாங்கன்னு பாத்துக்கோங்களேன்.
இவங்களுக்கு வயசாகுதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் டவுட் எனக்கு.
ஆமா ஆக்சுவலி இப்ப இருக்கிற ஹீரோ ஹீரோயின் கூட லைட்டா அந்த உடம்பு குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்க கிழமை மேல ஆயிடுறாங்க நிறைய பேர். ஆனா வந்து அப்போ அந்த நைன்டிஸ்ல வந்து நம்ம ஜோதிகா ஆகட்டும், simran ஆகட்டும், நயன்தாரா, த்ரிஷா அவங்களும் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க இல்லையா?
ஜோதிகா.
ரொம்ப அழகா இருக்காங்க.
ஸோ அதுதான் தெரியல மெடிக்கல்.
madhavan, சூர்யா, விஜய், அஜித்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய புதுசு புதுசா வர ஹீரோஸா ஏதாவது மூஞ்சில எல்லாம் பண்ணி கெடுத்து வச்சுக்கிறாங்க.
எஸ், ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க. இன்னொரு விஷயம்னா நம்பி நாராயணன் சொல்லிட்டு என்ன ஆச்சுன்னா ஒரு படம் வந்து பண்ண போகிறாங்க, சயின்டிஸ்டோட வாழ்க்கை வரலாறு.
எஸ், சயின்டிஸ்ட் அவரு, அதோட பயோகிராஃபி எடுக்கிறாங்க. madhavan வந்து ஒன் ஆஃப் the director அந்த ஃபிலிம்ல. ஸோ இந்த படத்துக்காக வந்து அவங்க simran அப்படியே சுசுன்னு போயிட்டு அவங்களும் அந்த படத்துல வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து பொறாம போடுற அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்கு அந்த ஃபோட்டோ. நான் இன்ஸ்டாகிராம் நேற்று பார்த்து டக்கு லைக் போட்டு லைக் போட்டுட்டேன்.
எஸ்,
ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம அதுக்கு லைக் போட்டுருக்கேன். எங்கள் வீடியோக்கும் மறக்காம லைக் போட்டு Madhavan Simran combo திருப்பி வரப்போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி யார் காம்போ திருப்பி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல எழுதி வச்சிருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க.
லைக் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. Tata bye from Vimalan.
Swathi Krishnan.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்ல போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
ஹாய், கலக்கல் சினிமாஸ் நடத்தின டிக்கெட் கான்டெஸ்ட்டில் வின் பண்ணியிருக்கேன். அதுக்கான டிக்கெட்டும் கலக்கல் சினிமாலேருந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. Thanks to Kalakkal cinemas.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinemavideos ரெகுலராக பாருங்க. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க.